தேவையோ தேவையோ இந்த இந்த பகுதிக்கு தொகுதிக்கு மாவட்ட செயலாளர் என்னென்னு உங்களுடைய பகுதி செயலாளர் அண்ணன் மதன்மோகன் அவர்கள் வட்ட செயலாளர் நம்முடைய கழக நிர்வாகிகள் அனைத்து அணிகள் அதே போல வந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சு இந்த தொகுதி தமிழ்நாட்டிலேயே அதிகமான வித்தியாசத்துல ஜெயிக்க போயிட்டு நம்ம மத்திய சென்னை தொகுதி அதுலயும் சேப்பாக்க திருவள்ளிக்கணி தொகுதி வந்து நம்முடைய மத்திய சென்னை தொகுதியிலே ஆறு தொகுதியில அதிகமான வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வைப்பீங்கன்னு அந்த நம்பிக்கையோடு வந்திருக்க ஜெயிக்க வைப்பீங்களா உதய சுரேஷனுக்கு வாக்கள் செய்வீங்களா நீங்க மட்டும் இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுடைய உறவினர்கள் உங்களை உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்கிட்டையும் இந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்த்து ஏன்

அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு மோடிக்கு இந்த மாதிரி வேட்டு வச்ச ஆகணும் பத்தொன்பதாம் தேதி அண்ணனோட பெயர் வாக்கு பெட்டியில இரண்டாவது இடத்துல இருக்கும் ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை முதல் இடத்துக்கு வரணும் பெரிய வித்தியாசத்தை ஜெயிக்கணும் எதிர்த்து போட்டிடுற யாரா இருந்தாலும் டெபாசிட் இறக்கணும் அதற்கான பணிகளை ஈடுபடுவீங்களா உங்களோட இந்த மூணு வருஷம் என்ன தேர்ந்தெடுத்தீங்க சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்தீங்க மூணு வருஷமா உங்களோட பயணிச்சிருக்கிறேன் எல்லா துக்கத்துக்க நிகழ்ச்சிகளுக்கும் என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த தொகுதிக்கு என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சிருக்கிறேன் இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடோட எந்த பகுதிக்கு போனாலும் அவங்க என்ன கூப்பிடுறது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியோட செல்ல பிள்ளைதான் கூப்பிடுறாங்க எனவே நான் மட்டும் இல்ல உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியுடைய செல்ல பிள்ளைகா சரியா அதற்கான பணிகளை அடுத்த நான்கு நாட்கள் நாலே நாட்கள் தான் நம்ம கையில இருக்கு இந்த நான்கு நாட்களும் இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்துல குறைந்தது ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வைக்கணும் தலைவர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை செஞ்சிருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் மகளிர் வந்திருக்கீங்க மகளிருக்கு கட்டணம் இல்ல பேருந்து வசதி திட்டம் பெட்ரோல் விலையை கம்மி பண்ணாரு டீசல் விலை கம்மி பண்ணாரு இப்போ இந்த தேர்தல் இருக்க சொல்லிருக்காரு கேஸ் சிலிண்டர் வில இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு செய்வாங்க இதை தவிர நிறைய

நன்றி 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 வரவேற்க مرا او ګرا بابا

மதத்தை பாத்து மதிப்பவன மிதிச்சு ஓட விடு ஸ்டாலின் குரல் எங்கிருந்தோ வரும் சங்கிகள பொங்கி பொகைய விடு ஸ்டாலின் குரல் நான் முதல் கலைஞர் மூச்சும் எத்தனை Mm-hmm.

ஸ்டாலின் குரல் நமக்காகவே நமைக்கவே ஸ்டாலின் குரல் ஸ்டாலின் குரல் எப்பயும் ஸ்டாலின் குரல் ஸ்டாலின் குரல் ஸ்டாலின் குரல் நமக்காகவேரல் ஸ்டாலின் குரல் எப்பயும் ஸ்டாலின் குரல் மதத்தை பார்த்து மதிப்பவன மிதிச்சு விடு ஸ்டாலின் குரல் எங்கிருந்தோ வரும் சங்கிகள பொங்கிப் பொகைய விடு ஸ்டாலின் குரல் நான் முதல் முன் திட்டமிட்டு இளைஞர் மனசில் குரல் மக்களை தேடி மருத்துவமனு ஏழையர் மனசில வீச்சும் அண்ணா பே கலைஞர் நூற்றும் கெட்ட திக்கும் ஸ்டாலின் பாப்போமா my boy